வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஆரம்பிக்கச்சே இந்த ஸ்லோகம் சொல்லுவோம். வியாசர் பிரம்மாவனுடைய பிள்ளை, நேர வசிஷ்ட பகவான். வசிஷ்டர் ராமனுக்கே ஆச்சாரியன்கிறது தெரியும். விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் நடந்த போட்டிகள் அத்தனை அடியார்களுக்கு தெரியும். அவர் தான் வசிஷ்டர். வசிஷ்டருடைய பிள்ளைக்கு சக்தின்னு பேர். சக்தியோட பிள்ளைக்கு பராசரர்னு பேர். பராசரருடைய பிள்ளைக்கு வேதவியாசர்னு பேர். வேதவியாசருடைய பிள்ளைக்கு சுகாச்சாரியர்னு பேர். இது ஒரு பெரிய பரம்பரை. ஒருத்தர் சொல்லணும்னு வராருன்னா அவருக்கு முன்னாடி முன்னாடி முன்னாடின்னு ஒரு பெரிய பரம்பரை இருந்தா கண்டிப்பா இவர் நல்லதைத்தான் சொல்லுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஏற்படுறது இல்லையா? அதனால வசிஷ்டர் பெரியவர், பிரம்மா உலகத்தையே படைக்கிற பிரம்மாவின் பிள்ளை. அந்த வசிஷ்டருடைய பிள்ளை சக்தி, சக்தியோட பிள்ளை அழகான பராசரர், பராசரர் பிள்ளை வேதவியாசர், வேதவியாசருடைய பிள்ளை தான் சுகாச்சாரியர். வேதவியாசரை பத்தி சுகரை பத்தி அழகான ஒரு கதை உண்டு. சுகர் மிகவும் இளையவர், வேதவியாசர் வயசானவர். ரெண்டு பேரும் ஒரு குளக்கரை ஓரமா நடந்து போனார்கள். அப்போ சில பெண்கள், இளம் பெண்கள்லாம் அந்த இடத்துல குளித்து கொண்டிருக்க, அவர்கள்லாம் வேதவியாசர் முதல்ல போன உடனே தங்கள் த முந்தான தலப்பெல்லாம் எடுத்து உடம்ப மூடினுட்டா. வேதவியாசர் தாண்டி போயிட்டார், வயசானவர். அடுத்து பதினாறு வயசு கட்டிளங்காளை சுகாச்சாரியர் பின்னாடி நடந்தார். கவலையே படலை, வ எதையும் மூடிக்கவே இல்லை, வெட்கமும் படலை, திறந்துட்டே குளித்து விட்டார்கள். பத்தடி தாண்டி ரெண்டு பேரும் போயிட்டா. போன அப்புறம் வேதவியாசருக்கு சந்தேகம், எனக்கு வயசு நூத்தி இருபது, இவ ஒண்ணு இவ்வளவு தூரம் வெட்கப்பட்டு உடம்பு எடுத்து மூடினுட்டா, என் பிள்ளைக்கு வயசு பதினாறு, கவலையே படலை, ஒரு வெட்கத்தையும் காணும், ஏன் இந்த மாதிரி பாகுபாடு காட்டுகிறார்கள் பெண்கள்? போனவர் நேர திரும்ப வந்தார். சுகர் நேர போயிட்டார், திரும்பி பார்க்கல. வேதவியாசர் அங்கேயும் திரும்ப வந்து இந்த பெண்களை பார்த்து, இந்த மாதிரி நீங்க நடந்துக்க என்ன காரணம்? என்ன பார்த்து என்ன வெட்கம்? இளங்காளைய பார்த்து ஏன் வெட்கம் இல்லை கேட்டார். அந்த பெண் இதுக்கு பதிலே சொல்லல. இந்த பெண்கள் திரும்பி கேட்டா வேதவியாசரை பத்தி, இந்த கேள்வியும் நீர் தான் வந்து கேட்கிறீரே தவிர உன் பிள்ளை வந்து கேட்கலையேன்னு அவர்கள் திரும்பி கேட்டார்கள். இந்த கேள்வி அவர் பிள்ளை மனசுக்கு பட்டிருக்கலாம் இல்லையோ? ஆக நான் புடவைய மூடிக்கொண்டோமா விலகி இருந்தோமாங்கிறது உம்ம கண்ணுக்கு தான் பட்டுதே தவிர உம்ம பிள்ளை கண்ணுக்கு படவே இல்லையே. அதிலிருந்தே அதனாலதான் உம்மை பார்த்து நாங்க வெட்கப்பட்டோம், உம்ம பிள்ளைய பார்த்து வெட்கமே படலை. அவரை பொறுத்த வரைக்கும் மரமும் ஒண்ணும், புடவையும் ஒண்ணும், பெண்ணும் ஒண்ணும், எல்லாமே ஒண்ணு. இது சுகருடைய பார்வை. வேதவியாசருக்கு அந்த அளவான வித்தியாசம் இருந்தது இல்லையா? அந்த வேதவியாசர் தான் இந்த பதினெட்டு புராணங்களையும் உலகத்துக்கு கொடுத்ததாக சொல்லுவார்கள். எம்பெருமானே, லோகத்தவர்களை உய்விப்பதற்காக நாம பெருங்கடலிலே தத்தளிக்கிறோம். சம்சாரம் சம்சாரம்ங்கிற கடல் சொல்றோம் இல்லையா? இந்த கடல்லேருந்து எப்படியானு நாம தாண்டி ஆக வேண்டும். அதற்கு கைப்பிடித்துக் கொள்ள ஒரு படகு தேவை.
படகு இருந்தா தான் கடலை தாண்ட முடியும். ஆண்டாளுடைய பாசுரம் வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனைன்னு பாசுரம். கடல்ல வங்கம்ங்கிற கப்பல்கள் ஓடும். அந்த கப்பல் தான் இந்த புராணங்கள் அத்தனையும். இதை ஒரு தெப்ப கட்டையாக படகாக கட்டையாக பிடிச்சுட்டோம்னா சம்சாரம்ங்கிற கடலை நம்ம தாண்டி வைக்கிறார் வேதவியாசர். அதை சொல்றதுதான் புராணங்களுக்கே கருத்து. அந்த புராணங்களை பதினெட்டாக பிரிப்பர்கள். சாத்விக புராணங்கள், ராஜச புராணங்கள், தாமச புராணங்கள். மூவாறு பதினெட்டு புராணங்கள். சத்துவகுணம் சத்துவகுணம்ங்கிறது முதல் குணம், ரஜோகுணம்ங்கிறது ரெண்டாவது குணம், தமோ குணம்ங்கிறது மூணாவது குணம். இந்த மூணு குணங்களும் நம்ம விட்டு பிரியவே பிரியாது. ஒரு மனிதன் பிறக்கிறான்னு சொன்னாலே இந்த மூணு குணங்கள் உடனே கவ்வி கொண்டு விடும் ஒரு மனிதனை. வாழ்க்கை முழுக்க நாம எதுக்கு போராடுறோம் தெரியுமா? சத்துவகுணத்தை வளர்த்து கொண்டு ரஜோகுண தமோ குணத்தை அழிப்பதற்காக. இதுக்குதான் ஓரொரு மனிதனும் போராடுகிறான். நமக்கு தோணு, எதுக்கு ரஜோகுண தமோ குணத்தை அழிக்கணும், ஏன் சத்துவகுணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்? சத்துவகுணம் சத்துவகுணம்ங்கிறது ஒரு விஷயத்தை பார்த்தா தெளிவா அதை புரிய வைக்கும், மயக்கமே வர வைக்காது. இப்ப நமக்கே விடியற்கார்த்தால எழுந்து புஸ்தகத்தை பிரிச்சு வச்சா கிடுகிடுகிடுன்னு தலைக்குள்ள ஏறும். அதே நாள் முழுக்க உழைச்சு ராத்திரி பதினொன்னே முக்கால் ஒரு புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்கணும்னு ஆரம்பிச்சோம்னா அப்படியே கொஞ்சம் சுத்துறதுக்கு தான் ஆரம்பிக்கும், சரியா புலப்படாது. நமக்கே சில நாட்கள் புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிச்சா வேகமா புரியும். ஆனா சில நாட்கள் மந்தமா இருக்கும். நேத்துக்கு நன்னா படிச்சமே, இன்னைக்கு சரியா வரமாட்டேங்கிறது. நீங்க குழந்தைகள் மாணவர்களே கேட்டு பார்க்கலாம். இது உட்காண்டே இருக்கும், புஸ்தகத்தை திறந்து கையில இருந்துட்டே இருக்கும், ஆனா ஒண்ணுமே ஏறவே ஏறாது. சில நாள் ரெண்டு மணி நாள் படிக்கிறதுக்குள்ள பத்து பாடம் மனசுல ஏறினால் ஏறிடும். இந்த மாறுதல் ஒரு மனிதரிடம் ஏற்பட என்ன காரணம்? ஒரு ஒரு நாளும் நம்ம இடத்துல இந்த முக்குணங்களும் விளையாடி கொண்டே இருக்கும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அது ஒன்னொன்னு ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும். இதுல சத்துவகுணம் நன்னா வளர்ந்தால் தெளிவா அத்தனையும் புரியும், எந்த குழப்பமும் இருக்காது. ரஜோகுணம் வளர்ந்தால் கோபமும் ஆசையும் பெருகும். இந்த ரெண்டும் தான் ரஜோகுணத்துக்கு வேலை. தமோகுணம் இருந்தால் மயக்கம், தூக்கம், தெளிவின்மை. இது தமோகுணத்தினுடைய வேலை. தமோகுணம் வளர்ந்ததுன்னா மயங்குவோம், தூங்குவோம், சோம்பல் படுவோம். ரஜோகுணம் இருந்தா ஆசை அதிகம், கோபம் அதிகம், வேணும் வேணுங்கிற எண்ணம். சத்துவகுணம் இருந்தா தெளிந்த சிந்தனை, எதிலும் தேவையற்ற ஆசை வரவே வராது. இந்த முக்குணங்களுடைய காரியம் தான் ஓரொரு மனிதனும் செயல்படுகிறான். நமக்கே சில நாள் ஒருத்தர்கிட்ட ஏதாவது உதவி கேட்கணுங்கிறதுக்காக போயிருப்போம். பள்ளிக்கூடத்துல என் பிள்ளையை சேர்க்கணும்னு வச்சுப்போமே, ஒருத்தர் இடத்துல கேட்கறதுக்கு போனேன். சரி கண்டிப்பா வாங்கி தந்துடுறேன், இப்பதான் இன்னும் மாசமால ரெண்டு மாசம் கழிச்சு வாங்கோ வாங்கி கொடுத்துடுறேன்னு கண்டிப்பா உறுதிமொழி கொடுத்துட்டார். நானும் நம்பிட்டேன். ரெண்டு மாசம் பேசாம இருந்தேன். பள்ளிக்கூடம் திறக்க போற வேலை, அவரிடத்துல மறுபடியும் போய் நின்னா வீட்டு வாசல்லே விடல, வள்ளுன்னு விழுந்தார் என்கிட்ட. ரெண்டு மாசம் முன்னாடி ரொம்ப சிரித்த முகத்தோட கண்டிப்பா வாங்கி தரேன்னார். இப்ப ரெண்டு மாசம் கழிச்சு போறச்சே திரும்ப கூட பார்க்கல, வாசல்ல இருக்கிறவனை விட்டே விரட்டி அடிச்சுட்டார். போன்னு சத்தம் போட்டு என்ன வெளியில போய் சொல்லிட்டார்.
நான் வெளியில இருந்த வாயல் காப்போன் இடத்துல கேட்டேன், அன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைச்சே நன்னா தானே இவர் என்கிட்ட பேசினார் இன்முகத்தோட, இன்னைக்கே இவ்வளவு கோபிச்சிருக்கிறார். அவன் கொஞ்சம் வேதம் எல்லாம் தெரிஞ்சவன், அவன் அழகா பதில் சொல்லிட்டான். இவனுக்கு அன்னைக்கு சத்துவகுணம் அதிகமா இருந்திருக்கும், இன்னைக்கு ரஜோகுணம் அதிகமா இருந்திருக்கும். இவ்வளவுதான் காரணம். சத்துவகுணம் அதிகமா இருந்ததுன்னா நல்லவனாக இனிமையா நடந்து கொள்வோம். ரஜோகுணம் அதிகப்பட்டால் கோபம், தாபம், ஆசை இது இத்தனை அதிகப்பட்டு போகும். ஆழ்வார்கள்ல கடைசி ஆழ்வாருக்கு திருமங்கை ஆழ்வார்னு பேர். அவர் ஒரு பாசுரத்துல காட்டினார், முக்குணத்தில் இரண்டனை அகற்றி ஒன்றினில் ஒன்றி நின்னு திருவழுக்கூத்திருக்கைங்கிற பிரபந்தம். தமிழிலே பல வகையான பாடல்கள்லாம் உண்டு. தாண்டகம்னு சொல்றோம், கலித்துறைன்னு சொல்றோம், வெண்பா சொல்றோம், ஆசிரியப்பா சொல்றோம், பிள்ளை தமிழ்னு சொல்றோம், நிறைய சொல்றோம் இல்லையா? அத போல இது தமிழிலே ஒரு வகை. எழுகூத்திருக்கைனா கணக்கு பாடல். இது இது எப்படி இருக்கும் கணக்குன்னா, நீங்க ஆண்டாள் தேர் பார்த்திருக்கலாம், பெரிசா மேல கட்டுறாலும் இல்லையோ, ஏழு நிலை இருக்கும், ஆறு நிலை, அஞ்சு நிலை, நாலு மூணு ரெண்டு ஒண்ணு இந்த பக்கம் இருக்கும். அதே போல இந்த பக்கம் கீழே குறுகின்றே வரும், ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. இந்த சின்னதுலேருந்து பெருசா போகும், பெருசுலேருந்து சின்னதா போகும். இதுக்கு ரதம் தேர் கட்டுகிற கணக்குன்னு பேர். இதே போலத்தான் இந்த பிரபந்தத்தையும் ஆழ்வார் பாடியிருக்கார். இந்த பாட்டை பார்த்தாலே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எண்ணிக்கை வந்துட்டே இருக்கும். நார்த்திச நடுங்க அஞ்சரைய பறவை ஏறி நால்வாய மும்மதத்து இரு செவி ஒரு தனிவேழ தரந்தை. ஒரு பாட்டு.